திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பத்து லட்சம் மட்டுமே. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க தார் ரோடு இருக்கு இல்லையா, இந்த தார் ரோடானது ஸ்டேட் ஹைவேலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைந்திருக்கு. இதுதான் இடம். ரெண்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்துள்ள நிலம். நம்ம பார்த்த கட் ரோடு தார் ரோட்டில் வந்து ஜஸ்ட்டு ஒரு நூறு அடி தூரத்தில் மண் தடப்பாதை வழியாக வந்தால் இந்த இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பில் தான் இந்த இடம் இருக்குது. அந்த மண் தடப்பாதையானது கார், வேன் போன்ற வாகனங்கள் சென்று வரக்கூடிய வகையில் தான் அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பத்து லட்சம் மட்டுமே. இந்த இடத்திற்கு பத்திரம், பட்டா, சிட்டாடங்கள் அனைத்தும் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. கிளியர் டைட்டிலாக தான் இந்த இடம் அமைந்துள்ளன. விற்பனைக்கு வந்துள்ள இந்த ரெண்டரை ஏக்கர் நிலமானது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைந்துள்ளன. இந்த இடமானது மேடு பள்ளம் இல்லாமல் குண்டும் குழியுமாக இல்லாமல் சமதளமாக அமைந்த பூமி தான். மேலும் மணப்பாறை அருகில் தொண்ணூறு ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்துள்ளன. அதன் விலை பதிமூணு லட்சம் தான். கரூர் மாவட்டத்திலும் ஒரு இரநூத்தம்பது ஏக்கர் விற்பனைக்கு உள்ளன. அதன் விலை நேஷனல் ஹைவே டச்சப்லேயே வந்துடும். அதன் விலை ரூபாய் ஏக்கரின் விலை பதினேழு லட்சம் மட்டுமே. இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளேல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் சொத்துக்கள் வாங்க மற்றும் விற்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.